ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து சமூக அறிவியல். பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் எப்படி எளிதாக மதிப்பெண் பெறுவது என்ற டாப்பிக்கை வந்து இப்போ பார்க்கலாம். குறிப்பாக வந்து பத்தாம் வகுப்பு அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒரு வகுப்பு ஆகும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த பத்தாம் வகுப்பு அப்படின்னு பார்க்கும்போது சமூக அறிவியல் பாடத்தில் எளிதாக நாம் மதிப்பெண் பெறுவதற்கான வாய்ப்புகள் நான் ஒரு சில விஷயங்களை வந்து ஆராய்ந்து சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ஸோ பார்ப்பதற்கு முன்னாடி நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா சமூக அறிவியல் பாடத்தில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து முடிஞ்ச வரைய பதில் கொடுக்குறோம். இந்த வகையில் பத்தாம் வகுப்பு குறிப்பாக வந்து டாப்பர்ஸுக்கும் சரி, ஜஸ்ட்டு பாஸ் ஆகிறதுக்கும் சரி, எளிதான மதிப்பெண்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது முதல் ஐம்பது மதிப்பெண்கள் பெறுவதற்கும் சரி, எண்பதுலேருந்து நூறு மதிப்பெண் பெறுவதற்கும் வந்து நான் கண்டிப்பாக வந்து இங்கே ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். அதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு வந்து இந்த அரையாண்டு தேர்வுலேயே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரிய வரும். இப்போ நம்மளுடைய தலைப்புக்கு போயிடலாம். பத்தாம் வகுப்பு மாணவர்கள் சமூக அறிவியல் பாடத்தில் எளிதாக சார் நான் க அதாவது வந்து இந்த பாடங்கள்லேருந்து மட்டுமே நான் வந்து வினாக்கள் படித்தா மதிப்பெண் எடுக்க முடியுமா? கட்டாயம் எடுக்க முடியும். அவ்வாறாக ஆராய்ந்து சொல்லப்பட்ட ஒரு சில பாடங்களை நான் சொல்கிறேன். முதல்ல வந்து எல்லா பார்ட்லேயும் முதல் பாடத்தை எடுத்துக்கோங்க, சரிங்களா? எல்லா பார்ட்லேயும் முதல் பாடம், அதாவது வந்து புவியியலில் முதல் பாடம், வரலாறில் முதல் பாடம், குடிமியலில் முதல் பாடம், பொருளியலில் முதல் பாடம், இந்த பாடங்களை வந்து எடுத்துக்கோங்க. அதை தொடர்ந்து வந்து பார்க்கும்போது வரலாறில் அஞ்சாவது லெசன், ஆறாவது லெசன், ஏழாவது லெசன், இந்த பாடங்களை கட்டாயம் வந்து நீங்கள் பார்க்கணும். இப்போ நான் சொன்ன இந்த ஏழு லெசனில் எல்லா வினாக்களையுமே நீங்கள் படிச்சிடணும். குறிப்பாக வந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள், இரண்டு மதிப்பெண் வினாக்கள், அதை தொடர்ந்து ஐந்து மதிப்பெண் வினாக்கள்னு சொல்லிட்டு எல்லா மதிப்பெண்கள் உரிய வினாக்களையும் வந்து நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா கட்டாயம் வந்து இந்த பாடங்களிலிருந்து கண்டிப்பாக வந்து நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதிகமாக கேட்கக்கூடிய கூடிய வினாக்கள் இருக்குது. இதுக்கு முன்னாடி உள்ள வினாத்தாள்களை வந்து நீங்கள் எடுத்து பாருங்கள். குறிப்பாக வரலாற்றில் அஞ்சாவது லெசன், ஆறாவது லெசன், ஏழாவது லெசன், பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கம், தொடக்க காலத்தில் தமிழகத்தின் விடுதலை போராட்டம், அதை தொடர்ந்து பார்க்கும்போது விவசாயிகளின் கிளர்ச்சி மற்றும் இந்திய தேசிய இயக்கத்தின் தொடக்கம் இந்த இந்த டாப்பிக்கில் வந்து பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக வந்து எயிட் மார்க்கும் இதிலிருந்து தான் கேட்ப கேட்குறாங்க. மிக அதிகமாக வந்து எயிட் மார்க் வந்து இதுலேருந்து கேட்குறாங்க. அதனால் கட்டாயம் இதை வந்து பார்த்துக்கோங்க.
எல்லா வினாக்களும் இதில் வந்து கட் படிக்கணும். ஒரு மதிப்பெண்ணாகவும் சரி, இரண்டு மதிப்பெண்ணாக இருந்தாலும் சரி, அடுத்து ஐந்து மதிப்பெண் என்றாக இருந்தாலும் சரி. எக்ஸாம்பிள் பார்க்கும்போது இந்த வருடம் காலாண்டு தேர்வுக்கு பார்த்திங்கன்னா ஐந்து மதிப்பெண், அதாவது வரலாற்றில் ஐந்தாவது பாடத்தில் மட்டுமே வந்து ஒன்பது மதிப்பெண்ணுக்கு வந்து வினா விடைகள் கேட்கப்பட்டிருக்கு. அதனால் நான் சொன்ன இந்த பாடங்களை வந்து படிங்க. அது மட்டும் இல்லை, முதல் பாடம் எல்லாத்துலேயும் எல்லா பார்ட்லேயும் வந்து முதல் பாடம் சொல்லியிருக்கேன், அதை வந்து நீங்கள் பாருங்கள். குறிப்பாக முதல் உலகப் போர், அடுத்து வந்து இயற் இந்தியாவின் இயற்கை அமைப்பு பிரிவுகள், அடுத்து வந்து அரசியல் அமைப்பு, அடுத்து வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தி என்ற டாப்பிக்கில் வந்து பாருங்கள். இந்த நாலு பா பார்ட்லேயும் முதல் பாடத்தை நீங்கள் எடுத்துக்கினீங்கன்னா, ஒன்று அதிகமாக கேட்கப்பட்ட வினாக்கள் டூ மார்க்காக இருக்கும், இல்லைனாக்கா ஃபைவ் மார்க்காக இருக்கும். சரிங்களா? இதை வந்து நீங்கள் கட்டாயம் இந்த ஏழு பாடங்கள்லேயும் நீங்கள் எல்லா வினாக்களையும் படித்தாலேயே ஓரளவுக்கு வந்து நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். சரிங்களா? அது மட்டும் இல்லை, குறிப்பாக வந்து நீங்கள் அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது நல்லா டாப்பர்ஸில் இருக்குங்க. குறிப்பாக வந்து ஒன் மார்க்கை தெளிவாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, மேப்பை வந்து பாயிண்ட் டு பாயிண்ட்டாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சரிங்களா? இதை ரெண்டுத்தையும் யார் ஒருத்தர் நல்லா பண்ணுறீங்களோ அவங்க மட்டுமே வந்து வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற முடியும். ஏன்னா உங்களோட மதிப்பெண்கள் வந்து எதை அடிப்படையாக கணக்கிடப்படுகிறதுனாக்கா, ஒரு மதிப்பெண் மற்றும் மேப்பை வச்சு தான் வந்து உங்களோட மதிப்பெண் வந்து கணக்கிடுறாங்க. ஏன் எ எப்படி சார் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். குறிப்பாக வந்து ஒரு பிக் கொஷின் எழுதுறீங்க, ஒரு ஃபைவ் மார்க் எழுதுறீங்கன்னா one page one and half page எழுதுறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு நீங்கள் வாங்கக்கூடிய மார்க் வந்து நாலு மதிப்பெண் வாங்குவாங்க, இல்லை ஹையஸ்ட்டாக வந்து ஐந்து மதிப்பெண்கள். ஆனால் ஐந்து ஒன் மார்க்கை வந்து சரியாக எழுதுனீங்கன்னாவே ஐந்து மதிப்பெண் அவங்க வந்து கொடுத்துட்றாங்க. அப்போ எளிதாக இருக்கக்கூடிய ஒன் மார்க்கை வந்து நிறைய ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் டேஷ் கோடிட்டிடங்கள் கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்பதில் கோடிட்டிடங்கள் வந்து கேட்குறாங்க, அதுக்கும் வந்து நல்லா ஆன்சர் பண்ணுங்கள். அதே மாதிரி கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ரெண்டு, கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி நாலு இந்த இங்கே வரக்கூடிய மேப்பை வந்து கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அப்படி பண்ணும் பட்சத்தில் நீங்கள் எளிதாக வந்து நல்ல மதிப்பெண்களும் அதே மாதிரி வகுப்பில் முதல் மதிப்பெண்ணும் பெற முடியும். அடுத்து ரெண்டாவது கட்டமாக நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா, பாஸ் ஆகணும் சார், நான் ஜஸ்ட்டு வந்து பாஸ் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எளிதாக இருக்கக்கூடிய வினா விடைகளை வந்து தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக வந்து இந்த நாலு பார்ட்லேயும் ஃபஸ்ட் லெசன் நான் சொன்னேன், அதில் இருக்கக்கூடிய டூ மார்க்கு ஃபைவ் மார்க்கு நீங்கள் கட்டாயம் படிச்சுக்கணும். அதே மாதிரி வந்து வார்த்தைகளால் வரக்கூடிய வினா வினா விடைகளை வந்து நீங்கள் படிக்கணும். எக்ஸாம்பிளுக்கு வந்து மூவர் கூட்டு நாடுகள், இங்கிலாந்து, பிரான்ஸ், ரஷ்யா. சரிங்களா? முதல் உலகப் போருக்கு பிந்தைய உலகத்தின் மூன்று சர்வாதிகாரிகள், Italy Mussolini, Germany Hitler, Spain Franco. இது போன்ற வினாவிடைகளை வந்து நீங்கள் படிச்சிங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து பத்து வினாக்களில் நாலு வினாக்கள் வந்து வார்த்தைகளால் வரத்தை கேட்குறாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்க்கும்போது ஒன் மார்க் ஒன் மார்க்கு காலக்கோடு, அடுத்து வந்து மேப். இதை கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஒன் மார்க்கை பொறுத்தவரை எந்த இன்சிடெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்குள்ளே தான் அவங்க கேட்குறாங்க. அதில் உலக நிகழ்வுன்னு கேட்டால் உலக நிகழ்வு மட்டுமே எழுதணும். இந்திய நிகழ்வு கேட்டால் இந்திய நிகழ்வு மட்டுமே எழுதணும். சார் ரெண்டுத்துக்கும் பொதுவான விஷயங்கள் எதுவுமே இல்லையா சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதில் வந்து முதல் உலகப் போர் தொடக்கம் மற்றும் முடிவு, இரண்டாம் உலகப் போர் தொடக்கம் மற்றும் முடிவு, இந்த நாலும் பார்த்தீங்கன்னாக்கா நாலு இன்சிடெண்ட்டும் ரெண்டு நிகழ்வுலையும் எழுதலாம். சார் இது ரெண்டுத்தையும் தவிர்த்து வேறு எப்படி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரலாற்று நிகழ்வுன்னு கேட்குறாங்க. இப்போ வரலாற்று நிகழ்வுன்னு பார்க்கும்போது நம்ம வரலாறுல பார்க்குற அனைத்து நிகழ்வுகளுமே வரலாற்று நிகழ்வுகள் தான். அதனால் கட்டாயம் அதுக்கும் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், இம்பார்ட்டன்ட் கொடுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் மேப்பு, உலக வரைபடத்தையும் இந்திய வரைபடத்தையும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏற்கனவே கேட்கப்பட்ட வினாக்களை வச்சு, வினாத்தாள்களை வச்சு, அது மட்டும் இல்லாமல் கூட மேப்பை வச்சு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் மட்டுமே வந்து மேப்பில் ஃபுல் மார்க் வாங்க முடியும். சரிங்களா? இது போன்ற தகவல்களை வந்து கண்டிப்பாக நான் தொடர்ந்து கொடுப்பேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல செய்தியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.